வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் முருங்கை மரத்திலிருந்து அதன் கிளைகளை கொண்டு மற்றொரு மரமானது உற்பத்தி செய்வது பற்றிய ஒரு வீடியோ பதிவை காணலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, தற்போது முருங்கை கிளையானது ஒரு தரமான முருங்கை கிளையை எடுத்துக்கொண்டுள்ளோம். அதன் அடிப்பகுதி பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கட் பண்ணியிருக்கு. இதே போல் கட் பண்ணியிருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதன் முனைப்பகுதி வந்து ஒடிந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தெரிச்சிருக்கு. இதே போல் வைத்திருந்தாலும் துளிர் விடும் தன்மை அதிகரிக்காது. நண்பர்களே, தற்போது இந்த முருங்கை கிளையின் அடிப்பகுதியை வந்து கிராஸாக கட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். நண்பர்களே, தற்போது அந்த கிளையினுடைய முனிப்பகுதி பார்த்தீங்கன்னா தெரிச்சிருக்கு. அதை வந்து மட்டமாக கட் பண்ணிடலாம் நண்பர்களே. செதிலம் அடையாமல் கட் பண்ண உள்ள கவனமாக கட் பண்ணணும் நண்பர்களே. தற்போது இவ்வாறாக மட்டமாக கட் பண்ணிடலாம் நண்பர்களே. தற்போது கொஞ்சம் பசு சாணம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். அந்த வெட்டப்பட்ட பகுதியில் முனைப்பகுதியில் பூசிக்கலாம் நண்பர்கள். அப்படியே அப்பதான் நண்பர்களே, தற்போது அதன் அடிப்பகுதியையும் கிராஸாக கட் பண்ணியிருக்கிறோம். அந்த அடிப்பகுதியிலும் பசும் சாணம் கொண்டு அப்படியே மூடிக்கலாம் நண்பர்களே. அப்பதான் வேர் விடும் தன்மை அதிகரிக்கும் நண்பர்களே. அந்த அடி தற்போது குழி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒரு 1.5 அடி ஆழத்திற்கு குழியானதை எடுத்துக்கிறோம் நண்பர்களே. தற்போது இந்த குழியில் கிளையானது நடவு செய்ய இருக்கின்றோம் நண்பர்களே. தற்போது முருங்கை கிளையானது நடவு செய்ய இருக்கின்றோம். தற்போது குழி எடுத்திருக்கின்றோம் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிளையோட அடிப்பகுதியானது கீழே அந்த குழியில் நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. அந்த அப்புறம் அடுத்தது மண் இட்டுக்கலாம் நண்பர்களே. தற்போது நடவு செய்தாச்சு நண்பர்களே. அடுத்தது தண்ணீர் ஊற்றிக்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.